வணக்கம் நண்பர்களே. இன்று முதல் பிறந்த நாள் கொண்டாடும் தணிகை ஸ்ரீ எனும் தங்க தேவதைக்கு நம்மளுடைய சின்ன குழந்தை சேனல் சார்பாகவோ உங்களுடைய சார்பாகவோ வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தணிகை ஸ்ரீ செல்லம். இன்று போல நீ என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும் பாத்துக்கியா, சரியா?
அடச்சை, இந்த மனுஷனுக்கு வர வர என்னத்தான் நினைச்சிட்டு இருக்காரோ தெரியல. எங்க போறாரு, எங்க வராரு, என்ன செய்யறாரு, எதுவும் என்கிட்ட சொல்றதில்ல. அவர் பாட்டுக்கு கிளம்பி போறாரு, அவர் பாட்டுக்கு கிளம்பி வராரு. என்னைய பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்காருன்னே தெரிய மாட்டேங்குதே. என்னடா இது, கட்டின பொண்டாட்டி வீட்டுல ஒண்டியா கிடக்காளே, அவ இல்ல ஏற்கனவே ஒரு கடத்தல்கார கடத்திட்டு போய் வச்சிருந்தானே, இப்போ அவளை தனியா விட்டுட்டு வந்தா கஷ்டப்படுவாளே, அப்படி இல்ல ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா பாரு இவருக்கு. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவருக்கு கச்சேரி. எங்க கிளம்பி போறாருன்னு நானே தெரிஞ்சுக்கணும்ல. சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள சொல்லி வச்ச மாதிரி வந்துட்டாரு. வாங்க வாங்க. துரைக்கு நான் ரொம்ப தொந்தரவு கொடுக்கறனோ, வீட்டுக்கு வரவே பிடிக்கலையாக்கா? வரும்போது மூச்சி அப்படியே வச்சுட்டு வரீங்க.
என்னன்னு சொல்லு முதல்ல. வந்தது வராதுமா, புருஷனுக்கு கை கால் முகம் கழுவுறதுக்கு தண்ணி எடுத்தாவது கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி வாசல்ல நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க.
நான் இன்னும் கேள்வியை கேட்க ஆரம்பிக்கலையே. கேட்கறதுக்கு முன்னாடியே இது ஒரு கேள்வின்னு நீங்களே நினைச்சுப்பீங்களா? ஆமா, நீங்க எங்க தான் போறீங்க, எங்க தான் வாரீங்க, என்ன பண்றீங்க, எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. நீங்க பாட்டுக்கு கிளம்பி போயிருங்க காலங்காத்தால, போய் முடிச்சிட்டு சாயங்காலம் பொழுது போனதுக்கு அப்புறம் திரும்பி வாரீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? எங்க தான் போறீங்க, உண்மையை சொல்லுங்க.
இங்க இருக்க எனக்கு பிடிக்கல, அதனால என் மனசுக்கு அமைதி வேணும்னு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்.
என்னது, அடப்பாவி மனுஷா, வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்களா? அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வேற ஒருத்தைய வச்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
அடிச்சு வாய முடு. உன் வாய் திறந்தாலும் இப்படிதான் பேசுவியாப்பா. அந்த மாதிரி கேவலமான புத்தி எல்லாம் எனக்கு கிடையாது பாத்துக்க.
அப்போ எங்க போறீங்க வரீங்கன்னு சொல்லுங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியணும்ல. எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல.
ஓஹோ, அவசியம் நான் எங்க போயிட்டு வரேன்னு உனக்கு தெரிஞ்சாகணுமோ?
ஆமா, என்னைய பத்தி தான் உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லையே. ஒரு கடத்தல்காரன் வந்து என்னை கடத்திட்டு போனா அப்படி இருக்கையில நீங்க எதுவுமே கண்டுக்காம அமைதியா கிடக்கீங்க. என்னைய பத்தி ஏதாச்சும் கொஞ்சமாவது கவலைப்பட்டிருப்பீங்களா சொல்லுங்க? சனியை ஒளிஞ்சாலும் சொல்லி அப்படியே உட்காந்துட்டு இருந்தீங்க வீட்டுல, அப்படித்தானே? நானா அந்த கடத்தல்காரன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வரலனா எப்படியாச்சும் போகட்டும்னு என்னை அப்படியே விட்டுருப்பீங்க, அப்படித்தானே?
உன்னைய தேடி தெரு தெருவா நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தீ. அதுல எனக்கு மட்டும் தான் தெரியும். உனக்கு தெரிய கட்டி பரவாயில்ல, விட்டு தொலை. இப்ப நான் எங்க போனோம் உனக்கு தெரியணும் அதானே? இந்த அப்படி உன் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்காண்டி நூறு, உனக்கு சோறு போட வேண்டிய கடமைக்காண்டி நூறு, இந்த வீட்டு செலவுக்காண்டி நூறு, ஆக மொத்தத்துல முந்நூறு ரூபாய் இதுல இருக்கு, வச்சுக்க. வீட்டுல வெட்டியா உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் வேலைக்கு போக சொன்னா போக மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். நீயும் வேலைக்கு போகாம நானும் வேலைக்கு போகாம வீட்லயே உட்காந்துட்டு இருந்தா அப்புறம் நாளைக்கு சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். பிச்சை எடுக்கிறது கூட ஒரு வேலை தான் பாத்துக்க. அது கூட செய்யறதுக்கு சில பல பொறுப்பு தேவை. ஆனா உனக்கு அதெல்லாம் கிடையாது. நீ எப்படி ஒரு வேலைக்கு போக மாட்டேன்னு தெரியும். அதனால நானே பக்கத்துல என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்துக்கிட்டு மரம் வெட்டுற வேலைக்கு போனேன். அவன் கொடுக்குற கூலி தான் இந்த முந்நூறு ரூபாய், வச்சுக்க.
என்னது மரம் வெட்ட வேலைக்கு போனீங்களா?
ஆமா.
என்ன பேசுறீங்க நீங்க? ஆபரேஷன் பண்ணிருக்க உடம்பு, உங்களை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் அப்படி சொல்லி தானே அனுப்பிச்சு விட்டாரு. மரம் வெட்ட வேலையெல்லாம் மனுஷனுங்க மாங்கு மாங்கல்ல வெட்டணும், அந்த வேலைக்கு போறேன்னு சொல்றீங்க.
பின்ன என்ன பண்ண சொல்ற? உன்னைய மாதிரி ஒரு வேலையும் செய்யாம வீட்லயே வெட்டியா உட்காந்துக்க சொல்றியா? இந்தா கடங்காரன் வந்து உன்னை கடத்திட்டு போனான்னு சொல்றியே, அவன் எதனால உன்னை கடத்திட்டு போனா? அவனுக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுக்காதனாலதான் உன்னை கடத்திட்டு போனான். அதுக்கு முதல்ல நாம ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சு நாலு காசு சேர்த்து வச்சாலே கடனையும் அடைக்க முடியும். வீட்டுல இருந்த பையனையும் துரத்தி விட்டுட்ட, என் மகனையும் மருமகளையும் விரட்டி விட்டுட்ட. இதுக்கு மேலேயும் நீயும் வேலைக்கு போகாம நானும் வேலைக்கு போகாம வீட்லயே உக்காந்துட்டு இருந்தா ஒரு வேலையும் நடக்காது. உடம்புல தெம்பு இல்லைனாலும் மனசுல எனக்கு தெம்பு நிறையவே இருக்கு. நான் வேலைக்கு போறது நினைச்சு ஒரு நாளும் கவலைப்படல. ஆனா என் பிள்ளையும் மருமகளும் என் கூட இல்லையன்ற கவலத்தை எனக்கு அதிகமா கிடக்கு. வயசான காலத்துல பிள்ளைங்க தான் பெத்தவங்களை விரட்டி விடுவாங்க. ஆனா இங்க பெத்தவங்க சேர்ந்துக்கிட்டு பிள்ளைங்களை விரட்டி விட்டுட்டோம். இந்த வேதனை பாவம்லாம் சாபம்லாம் நம்மள சும்மா விடாதுட்டி.
நான் ஒன்றும் அவங்கள வீட்டை விட்டு வெளியே போக சொல்லலை. அவனும் அவன் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போயிட்டான். அவங்க ரெண்டு பேரும் வெளியே போகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, போயிட்டாங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சும்மா அங்கட்டியோ எப்போ பார்த்தாலும் என்னையே குறை சொல்லாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் பீச்சு பார்க்கு சினிமா தியேட்டர்னு ஜாலியாக சுற்றிக்கிட்டு சந்தோஷமா தான் கிடக்காங்க. உங்களையோ என்னைய நினைச்ச ஒன்றும் வருத்தப்படலை. நீங்க தான் எப்போ பார்த்தாலும் அவங்கள நினைச்சுக்கிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கீங்க.
கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த பிள்ளைங்க ரெண்டும் இங்க இருக்கும்போது தான் சந்தோஷமா இல்லை, வெளியே போயாவது சந்தோஷமா இருக்குதுங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் நானும் அமைதியை விட்டுட்டேன். என் பிள்ளை என் பக்கத்துல இல்லைனாலும் பரவாயில்லை, அவன் என் கூட போன்ல பேசிக்கிட்டோ என்னைய பாக்குறதுக்கு அப்பப்போ வந்து போனா கூட போதும். ஆனா நீ பேசின பேச்சு ஒன்னா ரெண்டா கொஞ்சமா நெஞ்சமா அவன் கண்டிப்பா இந்த பக்கம் வர முடியாத அளவுக்கு நீ பேசிவிட்ட. இனி அவன் வரப்போறது இல்ல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீ செத்தாலும் நான் செத்தாலும் கொல்லி போறதுக்கு நமக்கு புள்ளன்னு ஒருத்தன் இல்லவே இல்லை. நாம ரெண்டு பேரும் அனாதை போன மாட்டேன் ஜாவனம் போல.
அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. சும்மா கட்டி நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. போக போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிற சாப்பிடுவீங்க. முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு மூணாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி பேச்சு வேண்டியது கிடக்கு.
இன்னும் இந்த ராதா உள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஒரு புடவைய மாத்திட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரமாவா? உள்ள போய் இம்பிட்டு நேரம் ஆகுது. உள்ள போய் ஒரு வேளை தூங்கிட்டாளா?
என்னங்க அவ யாரு? உங்க தங்கச்சியாச்சே, உங்களை மாதிரி தானே கிடப்பா. எரும மாட்டு பல மழை பெஞ்ச மாதிரி எந்திரிச்சே வரமாட்டா.
என்ன சொன்ன?
இல்லைங்க, உங்களை மாதிரி ரொம்ப பொறுமையானவன் சொன்னேன். எந்த ஒரு வேலை சொன்னாலும் பொறுமையாக தான் செய்வா. அவ்வளோ சீக்கிரத்துல எடுத்து போட்டு செய்ய மாட்டா. அதை தான் அப்படி சொன்னேன்.
ஆ ஏம்மா எங்கம்மா ராதா இன்னும் எவ்வளவு நேரத்தை கிளம்பிட்டு கிடப்பான்னு தெரியல. பஸ்ஸே போயிடும் போல இருக்கு.
அடே ஏன்டா இப்படி என் மவளை விரட்டத்திலே இருக்க? ஐயோ எத்தே, அப்படிலாம் இல்ல எத்தே. ராதா பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு கிடக்கால, பொழுதுக்கு போறதுக்குள்ளாரே சீக்கிரமா அனுப்பிட்டேன். அவளும் நேரத்தோட வீட்டு போய் சேருவா. இப்ப பஸ் விட்டோம்னா அதோட சாயங்காலம் தான் கிடைக்கும். சாயங்காலம் பஸ் ஏறனா எப்ப போய் சேருவா? ராத்திரி நடு சாமத்துல போய் இறங்குவா. பிள்ளைய வச்சுக்கிட்டு கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவ கஷ்டப்படக்கூடாதுல்ல அத்தை. அதனால தான் நேரத்தோட கிளம்பட்டும்னு சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டல அத்தை. ஊருக்கு தானே அவ அனுப்புறோம். அவளுடைய பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு அனுப்புறோம், அவ்வளவுதானே அத்தை.
ஆமாமா, நேரத்தோட பஸ் ஏத்தி விடணும்ல, எனக்கும் வேலை கிடக்குமா, நான் வேற போகணும். அவளை ஏத்தி விட்டுட்டு அப்படியே வேலைக்கு போலான்ட்டு நானும் எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கிறது. சீக்கிரமா அவளை வர சொல்லுங்க.
அம்மாடி ராதா, சீக்கிரம் ஓடியாம்மா. ஐயோ எட்டி என்னட்டி ராதா, ஏன்டி இப்படி அழுதுட்டு கிடக்க? உன் அண்ணன் காலை எடுத்து கொடுத்த புடவை உனக்கு பிடிக்கலையா? சொல்லிட்டு வேற புடவை மாத்திக்கலாம். அதுக்காக ஏன்டி இப்படி அழுதுட்டு கிடக்க? எம்மா நீங்க வேற, நான் இங்கிருந்து புறப்படுறது நினைச்சு அழுதுட்டு கிடக்கேன். புடவை நல்லா இருந்தா என்ன, இல்ல என்ன, எப்படி இருந்தாலும் அண்ணன் எனக்கு ஒன்றும் ஐயாயிரம் பத்தாயிரத்துல புடவை எடுத்து தரப்படுதில்ல. ஐநூறு அறுநூறு இந்த மாதிரி காசுல தானே புடவை எடுத்து தருவாங்க. அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. இந்த புடவையே கட்டியிருக்கேன். எனக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்லை, அவங்க எடுத்து கொடுத்ததாச்சே. கட்டிக்கலன்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணம் சொல்லுவாங்க. அதனாலதான் கட்டிட்டு கிடக்கேன். மற்றபடி இந்த புடவை நினைச்சு நான் ஒன்றும் அழுவல, இங்கிருந்து போறதை நினைச்சுதான் அழுது கிடக்கேன். என்னம்மா பண்றது ராதா, ஏதோ எங்களுடைய நேரம், எங்களுக்கு வசதி இல்லை. எங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்கள் ஐநூறு அறுநூறு அந்த மாதிரி ரேஞ்சில் புடவை எடுத்து தர முடியும். நீங்க தான் பெரிய பணக்காரங்களாச்சே, போய் உன் புடிச்சுக்கிட்ட சொல்லி ஐயாயிரம் பத்தாயிரத்துல ஏன் ஐம்பதாயிரத்துல கூட புடவை எடுத்துக்க, அது உன்னுடைய விருப்பம். பாத்தியம்மா, நான் இங்கிருந்து புறப்பட்டு போறதுல எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாரு. என்னைய போ போட விரட்டி விடுதாங்க. ஏன்டி இப்படி எல்லாம் பேசுத? நீ என்னடி அமெரிக்காக்கு ஆப்பிரிக்கா கட்டி போன, இந்த பக்கத்துல இருக்கிற ஆண்டிப்பட்டு ஊருக்கு போற, அதுக்கு ஏன்டி இப்படி அழுதுட்டு கிடக்க? அம்மா அடிக்கடிக்கு வந்து உன்னைய பாக்குறேன், கவலைப்படாத. ஆமா எல்லாம் பொய், எப்படா என்னை இங்கிருந்து கிளப்பிடலான்னு எல்லாரும் சேர்ந்து பார்த்துட்டு கிடக்கீங்க. இதுல அடிக்கடிக்கு கிளம்பி அங்க வருவியா? போமா சரியா. இங்க பாரு ராதா, ஊருக்கு போகும்போது எதுக்கு இப்படி ஓன் ஒப்பர வச்சிட்டு இருக்க? இது எல்லாம் இலையை விட சொல்லு. இது என்னோட வீடு பாத்துக்க, உன்னோட அண்ணனோட வீடு. இப்படி எல்லாம் உட்காந்து அழுதுட்டு கிடக்காத. நாங்க நல்லா இருக்கணுமா இருக்க கூடாதா சொல்லு? ஊருக்கு போகும்போது இப்படி வரும்போதெல்லாம் அழுதுகிட்டே போனேன்னா என்ன அர்த்தம்? அழுவாம அமைதி இரு. பாத்தியம்மா, என் சோகத்துல யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியல, அழுகவும் முடியல. எப்படி அண்ணி திட்டுறாங்கன்னு பாருமா. மருமவளே, என் மகளே மனசு நோந்து போய் கிடக்கா, நீ எதுக்கு மேல மேல பேசி அவ மனசு நோகடிக்கிற? சித்தி, நான் உண்மையதானே அத்தை சொன்னேன். பிறந்த பொண்ணுங்க இப்படி அழுதா பிறந்த வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க கூட அடிக்கடிக்கு சொல்வீங்கல்ல, என்னைக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் கட்டி முடிச்சோமோ அன்னைக்கு அவ புகுந்த வீட்டுக்கு கிளம்பி போயிடணும் பாத்துக்கிடுங்க. அதுவும் கூட பிறந்த அண்ணன் தம்பி அப்படி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு அடிக்கடிக்கு வரவே கூடாது. அது அவங்களுக்கு மரியாதையும் இருக்காது. உங்களுக்கே தெரியுமில்ல. ஏதோ நானா இருக்க போய் உங்க மகளுக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுத்து அவ வரும்போது போகும்போதெல்லாம் கறி மீன் ஆக்கி போட்டு புடவையெல்லாம் எடுத்து கொடுத்து செய்கிறேன். இதுவே வேற யாராச்சும் இருந்தா செய்வாங்களா சொல்லுங்க பாப்போம். பிறந்த பொண்ணுங்களுக்கு பொங்கல் தீபாவளின்னு வரும்போது மட்டும்தான் சீர் செய்யணும். ஆனா உங்க பொண்ணுக்கு அப்படியே வரும்போது போகும்போதெல்லாம் ஒரு புடவையில எடுத்து கொடுத்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி கறி மீன் ஆக்கி போட்டு கவனிச்சுல அனுப்புறோம். இதெல்லாம் வேற யாராவது செய்வாங்களா சொல்லுங்க பாப்பா. போதும் நிப்பாட்டுங்க அண்ணி. நான் இங்கிருந்து போகணும் தானே நீங்க எல்லாத்தையும் செய்றீங்க. அது வேற செஞ்சு விட்டு சொல்லி வேற காட்டுறீங்க. எம்மா என்னம்மா இது, இதை செஞ்சா அதை செஞ்சேன்னு சொல்றாங்க. ஏன் எனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறாங்க? ஏன் அண்ணனுக்கு இருக்கிறது நான் ஒரே ஒரு தங்கச்சி. உண்மையை சொல்ல போனா எல்லாத்தையும் எனக்கு தானே செய்யணும். அப்படி இருக்கையில எனக்கு செய்யறதுக்கு இவ்வளவு கணக்கு பாக்குறாங்க.
கண்டவளுக்கெல்லாம் கறி மீன் ஆக்கி கொட்டுறாங்க. ஆனா சொந்த நாத்தனாருக்கு செய்யணும்னா மட்டும் கணக்கு பாக்குறாங்க. என்னம்மா இது? இதெல்லாம் நீ கண்டுக்க மாட்டியா? சொல்லுமா.
ராதா, இப்ப எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கே? இந்த வீட்டுக்கு நீ ஒவ்வொரு முறையும் வரும்போது போகும்போதும் உன்னை நல்லா தானே கவனிச்சு அனுப்புறா. உனக்கு ஏதாவது ஒரு குறை வச்சிருக்காளா சொல்லு பாப்போம். இந்தா என்னதான் எண்ணெயில போட்ட கடுகு மாதிரி ராணி பொரிஞ்சாலும் இந்த வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை கவனிக்கிறதுல அவளை விட்ட வேற ஆள் யாரும் கிடையாது பாத்துக்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் நல்லாத்தையும் பேசி சிரிச்சு கவனிச்சு அனுப்புவா. ஆனா அது உங்க கண்ணுக்கு குறைய தெரிஞ்சு என்ன பண்ண முடியும்?
ஆமாண்ணே ஆமா, நீ எப்பவுமே அன்னைக்கு சப்போர்ட்டாக பேசுவ, அது எனக்கு நல்லா தெரியும். உன் தங்கச்சி நான் சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்டியே சொல்லு பாப்போம். கறி மீன் முட்டை வாங்கி ஆக்கி வச்சியே, அதெல்லாம் நானா சாப்பிட்டேன்? எல்லாம் போற வரைக்கும் தான் சாப்பிட்டாங்க. வீட்டுல ஒரு கறி துண்டு கூட இல்லை. வேணாட்டி அம்மாட்டி கேளு பாப்போம்.
ஏன் இப்படி போய் சொல்லுதே? வேலைக்கு போயிட்டு வந்து நான் சாப்பிட்டேன். எல்லாம் நீ சொன்ன கறி மீன் முட்டை எல்லாமே கடந்துச்சு. நான் எல்லாம் சாப்பிடல.
அதானே சொல்லுங்க. என்னமோ நான் உங்க தங்கச்சிக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்காத மாதிரி எப்படி பேசுறான்னு பாருங்க. எம்மா என்னம்மா கம்முன்னு இருக்க? அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லு. சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க. நான் உங்களுக்கு சோறே போடுறது இல்லையா? சொல்லுங்க அத்தை. ஆத்தாடி ஆத்தா, இவன் நமக்கு சோறு போடலன்னு உண்மையை சொன்னோம்னா அப்புறம் உண்மையிலே நமக்கு சோறே போட மாட்டான். எதுக்கு வம்பு, சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு வேண்டியா.
என்னம்மா நீங்க எதுவுமே சாப்பிடலையா? சொல்லுங்கம்மா.
யார் சொன்னா? நான் நல்லா வவுறு முட்டை சாப்பிட்டேனே. அதுலயும் அவிச்சு முட்டை இருக்க பாரு, மூணு முட்டை முழுசா எடுத்து முழுங்கினேன். வவுறு முட்டை சாப்பிட்டேன். எம்மா எனக்கு தெரியாம நீ மட்டும் எப்பவுமே எல்லாத்தையும் சாப்பிட்ட? நீ வேறட்டி, நான் எங்கடி சாப்பிட்டேன்? நானே உன் அண்ணன்கிட்ட போய் சொன்னேன். உன் கூட சேர்த்துக்கிட்டு நானும் கொலை பசி இல்லை பட்டியாதான் கிடந்தேன். நீ பாட்டுக்கோ இங்கிருந்து கிளம்பி போயிடுவேன். அதுக்கப்புறம் சோத்துக்கு நான் என்ன பண்றது சொல்லு. அதனால ஏன் உன் அண்ணன் உன் அண்ணன்கிட்ட சாப்பிட்டு தான் போய் சொன்னேன். இல்லாட்டி உண்மையிலே உன் அன்னிக்காரி எனக்கு சோறு போடாம போயிடுவா பாத்துக்க. எம்மா என்னம்மா நீ இப்படி மாத்தி மாத்தி பேச? உனக்கு சோறு தானே போடணும், பேசாம நீ அதுக்கு ஏன் கூட கிளம்பி வந்துரு, நான் உனக்கு சோறு போடுறேன். எதுக்கு உன் மாமா வீட்டுல இருந்துகிட்டு இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி போய் பேசிட்டு கிடக்க? எது உன் வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு சோறு போடுவியா? ஆமாண்டி, நல்ல சோறு போட்டேன். அதை வந்து நாங்க வந்து இருந்தப்போ உன்னைய உட்கார வச்சுட்டு நான் உனக்கு சோறாக்கி போட்டிருந்தல, அதுல நான் மறக்கல டீ மறக்கல. உன் மாமியார் கறி பேசின பேச்சையே நான் மறக்கல. அது எது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாத்தியா மரியாதை. உன் கூட நாங்க வந்துட்டு உன் மாமியார் கறி என்னைய ஒரு மாதிரி பாக்குறதும் பேசுறதும் இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. அதுக்கு நான் இங்கே என் மக வீட்டுல இருந்துகிட்டு எனக்கு இருக்கிற கொஞ்சம் நிறைய மரியாதையை நான் காப்பாத்திக்கிறேன். நீ கிளம்பு. நீ கூட என்னைய போ போன்னு தான் சொல்றல்லம்மா. சரி போறேன். இதுக்கு மேலேயும் உன் பிள்ளை வீட்டுல நான் இங்கிருந்து உனக்கெல்லாம் பாரமா இருக்க மாட்டேன். கிளம்புறேன் சரியா? நீ கவலைப்படாத. ஏட்டி இப்படி எல்லாம் பேசுற? நீ எங்க இருந்தாலும் அம்மா நினைப்பு பூரா ஓ மேலதான் கிடக்கும். போற இடத்துல நல்லபடியா பொழைச்சிக்க. மாப்பிள்ளை கிட்ட வாய் மேல வாய் கொடுத்து வீணு சண்டை போட்டுக்கிட்டு விவாதம் பண்ணிட்டு தெரியாத. நல்லபடியா குடும்பம் நடத்தி குழந்தை குட்டியோட சந்தோஷமா நீ வாழணும். அது இந்த அம்மா ரெண்டு கண்ணாலையும் பார்க்கணும் டி, புரிஞ்சுதா? சப்பா, இவ இன்னைக்கு ஊருக்கு போன மாதிரியா? இங்க பாருட்டி, நீ உன் மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உன் மாமியாருக்கு நல்லபடியா மரியாதை கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நல்லபடியா செஞ்சு பழக, புரிஞ்சிச்சா? என் மருமக நல்லவ வல்லவ தங்கமானவ அப்படின்னு சொல்லி உன்னை அவங்க பாராட்டணும். அந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்களா உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மருமக யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு உன் மாமியாரும் அவங்க வாயால சொல்லணும் பாத்துக்க. அந்த மாதிரி நல்லபடியா நடந்துக்கணும், புரிஞ்சிச்சா?
சரிம்மா.
ஏம்மா எப்படி இங்கிருந்து பஸ் ஸ்டாண்டு போறதுக்குள்ள நீங்க அஞ்சு முறை அவளுக்கு போன போட்டு அழுவுதான் போறீங்க. சும்மா இங்கே நின்று அழுதுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இப்படியே பேசிட்டு இருந்தா பஸ் போயிடுமா. சட்டு புட்டுன்னு கிளம்பி வாங்க. அவளை பஸ் ஏற்றி விட்டு நானும் வேலைக்கு போகணும்ல. எவ்வளவு நேரத்தை உட்காந்துருக்கிறதா?
சரிப்பா, பிள்ளைய பார்த்து பத்திரமா பஸ் ஏற்றி விட்டு சரியா? கடைசி சீட்ல உட்கார வைக்காத. அதே மாதிரி டிரைவர் கண்டக்டர் பக்கத்துலயே உட்கார வைக்காத. நடுவுல ரெண்டு சீட்டா பார்த்து பிள்ளைய உட்கார வச்சு.
ஆ சரிங்கம்மா,
ராதா, இந்தா இந்த பணத்தை வச்சுக்க. எனக்கு ஒன்றும் வேணாம் உங்க பணம், நீங்களே வச்சுக்கோங்க. நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ பணம் வேற கொடுக்குறீங்களாக்கோ? பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் நான் போனதுக்கப்புறம் நாங்கள் புடவை எடுத்து கொடுத்தோம், பணம் எடுத்து கொடுத்தோம், அப்புறமாட்டிக்கு இது வச்சோம் அதை வச்சோம்னு சொல்லி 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 காட்டுவீங்க. எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க. ஏட்டி ராதா, ஏட்டி இப்படி பேசுதே? உன் அம்மா நான் உனக்கு காசு கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனால் என்ன பண்றது, என் கையில அஞ்சு பைசா கூட காசு இல்லை. அதான் உன் அன்னிக்காரி அவ தான் கஷ்டப்பட்டு எதை சேர்த்து வச்சிருந்தா காசு கொண்டாந்து கொடுக்கலாம்ல, அது வேண்டான்னு சொல்லாத. அண்ணி கொடுத்தா அம்மா கொடுத்த மாதிரி முதல்ல அந்த பணத்தை வாங்கிக்க. எதுக்கு அதை வேண்டான்னு சொல்ற? இங்க பாரு ராதா, நீ இங்கிருந்து கிளம்பி போகணும்னு நான் நினைக்கல. ஆனா ஒன்று சொல்ல கேட்டுக்க, உன் புருஷனோட சேர்ந்து நீ சந்தோஷமா வாழணுன்ற எண்ணத்துல தான் உனக்கு நாலு வார்த்தை புத்திமதி சொல்லியிருப்பேன். அது உனக்கு தப்பப்பட்ட நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லி. எப்பவுமே ஆத்திரத்துல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத. ஆறு அமர உட்காந்து நம்ம பேசுறதெல்லாம் சரியா, இது செஞ்சோம்னா சரிப்பட்டு வருமானு உட்காந்து யோசனை பண்ணி முடிவெடு. அதுதான் நல்லது பாத்துக்க. நீ பாட்டுக்கோ வார்த்தையை விட்டுறாத. ஒரு முறை வார்த்தையை கொட்டிட்டீன்னா அப்புறம் திரும்ப அள்ள முடியாது. உன் புருஷனோட சேர்ந்து ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு. நீயும் கையில ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, அது மனசுல வச்சுக்க. நீ காட்டுக்கு கண்டபடி பேசிவிட்டு சண்டை போட்டுட்டு உடனே இங்கே கிளம்பி வந்துடாத. அதனால உன் வாழ்க்கை தான் நஷ்டம். அதுதான் நான் சொல்லுவேன். அம்பிட்டுதேன். இந்தா இந்த பணத்தை வாங்கிக்க. போதும், நீ போதும், பக்க பக்கமா டைலாக் பேசாதீங்க. இது எங்க அண்ணனோட பணம், அதனால வாங்கிக்கிறேன். அதானே பார்த்தேன், எங்க பணம் வேண்டான்னு சொல்றியோன்னு நினைச்சேன். அதெல்லாம் வேகமா வாங்கிப்பியே. எம்மாடி ராதா, பார்த்து பத்து ரூபா. ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அம்மாக்கு போன அடிச்சு முதல்ல போய் சேர்ந்த விஷயத்த சொல்லணும் சரியா? என்னை போன் பண்ற வரைக்கும் அம்மா தூங்காம உன்னையே தான் நினைச்சிட்டு கிடப்பேன். சரிம்மா.
போலாமா? இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி புலம்பிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ ஆ பொறுப்படுங்க பொறுப்படுங்க. எம்மாடி ராணி, கேலண்டர்ல போய் நேரம் பாத்தியா? இப்ப ராகு காலம் யமகண்டம் அந்த மாதிரி எந்த கெட்ட நேரமும் இல்லையே, நல்ல நேரம் தானே? ஆமா ஆமா, உங்க மக கிளம்புற நேரம் எனக்கு நல்ல நேரங்க. ஆ ஆ பாத்து சத்தே, அதெல்லாம் எந்த நேரம் வேணா கிளம்பலாம். இப்ப எந்த ராகு காலம் யமகண்டமும் கிடையாது. அப்புறம் என்னட்டி கிளம்பி வேண்டித்தானே? எம்மாடி, வாசல்ல போய் நின்றுக்கிட்டு எதிரில் யார் வராங்கன்னு பார்த்து வழி அனுப்பி விடு சரியா? ஆ சரிங்க அத்தே. ஏட்டி பாட்டு பத்திரம் என்ன பார்த்து பாப்பளுக்கிட்ட பக்குவமா நடந்துக்க. நீ பாட்டுக்கு படபடன்னு பேசாத சரியா? சரிங்கப்பா, நான் போயிட்டு வரேன் சரிங்களா? இதுக்கப்புறம் எங்க நீங்க வர போறேன்? அதான் ஒரேடி சேர்ந்துக்கிட்டு என்ன எல்லாரும் விரட்டி விட்டுட்டீங்களே. நான் போறேன் என் புரிஞ்சு வீட்டுக்கு. பாய்மா. ஐயோ எத்தை, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு கிடக்கீங்க? எத்தை, எல்லாருக்கும் புத்திமதி சொல்ற ஆளு நீங்க. நீங்களே இப்படி உட்காந்து அழுவலாமா சொல்லுங்க? ஊருக்கு வழி அனுப்பிட்டு இப்படி உட்காந்து அழுவ கூடாது அத்தை, அது நல்லதுக்கு இல்ல. நீங்க தானே சொல்வீங்க. இப்ப நீங்களே இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க, ஏன் அத்தை அப்படி அழுவுறீங்க?
என் மகன் இம்பிட்டு நாளா என் கூட இருந்துவிட்டு இப்ப மறுபடியும் பிரிஞ்சு போறாருன்னு நினைக்கும் போது மனசு வேதனையா இருக்கு மருமோளே. அதனாலதான் அழுகுறேன். சரியா போச்சு. ஏன் அத்தை, உங்க மக கூட தானே இருபத்தி நாலு மணி நேரமும் போன்ல பேசிட்டு கிடக்கீங்க. அவ என்ன வருஷத்துக்கு ஒரு முறையா வரா? மாசத்துலயே மூணு முறை வந்து போறா. இந்தா இப்பதான் ஏதோ அவ புருஷன் முறைச்சதுனால உடனே கிளம்பி போயிருக்கா. இப்படி ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா உடனே மறுபடியும் அவ கிளம்பி வந்துருவா. அதுக்கப்புறம் அவ புருஷனோட சேர்ந்து வாழாம இங்கே வாழ வெட்டியா உட்காந்துருக்கணும். இதுக்குதான் நீங்க ஆசைப்படுறீங்களா சொல்லுங்க. அவ இந்த வீட்டுல வந்து வாழ வெட்டியா உட்காரத்துக்காக நம்ம கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். சந்தோஷமா புருஷனோட சேர்ந்து வாழணும் தானே. அப்புறம் எதுக்கு அத்தை இப்படி உட்கார வச்சிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்ல, உங்க மகன் என்ன நேத்துக்கு கல்யாணம் முடிச்சு புதுசாவ புகுந்த வீட்டுக்கு போறா, இப்படி புலம்பிட்டு இருக்கீங்களே. நினைச்ச நேரத்துக்கு போன போட இங்க வர போறா, இல்ல நாம அங்க போய் போ பார்க்க போறோம். அப்புறம் எதுக்காக இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க? அது என்னமோ தெரியல மருமகளே, மனசு கொஞ்சம் வேதனையா இருந்துச்சு. அதே அதெல்லாம் நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா அவ மறுபடியும் வரப்போறா, அதுக்கு ஏன் அத்தை இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? போக போய் வேலையை பாருங்க. வேலையா பாருங்கடி இவன் சொல்லிட்டு போயிட்டா. அடைய மனசு வேதனையை நான் தானே பார்க்கணும், வேற யாரு பாப்பா?